வீடியோவில் நம்ம சேலமில் ஜங்ஷன் தாண்டி இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் படை முருகருடைய கோவிலில் தான் நம்ம இன்றைக்கி வந்து ஷூட்டுக்காக வந்திருந்தோம். அது உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எஸ், இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 108 லக்ஷ்மியோடைய உருவங்கள் இங்கே இருக்குது. 108 லக்ஷ்மிகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எஸ், எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த குபேர லக்ஷ்மி, குபேரருக்கு ஒரு கோவில் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு லக்ஷ்மிக்கும் என்ன பேர், அந்த லக்ஷ்மியுடைய பயன்கள் என்ன, எப்போல்லாம் வந்துட்டு அந்த லக்ஷ்மி நம்ம வந்து வணங்கலாம், அதனால் என்ன ஸ்பெஷல் அப்படின்ட்டு. ஸோ சரஸ்வதி வந்து குழந்தைங்களுக்கான ஒரு கடவுள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். படிப்புக்காக இங்கே வந்து பென் வச்சு கொடுக்குறாங்க. அதனால் எக்ஸாம்ஸ்லாம் நல்லா பாஸ் ஆவாங்க. நீட் எழுதும் போதெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது நம்பப்படுது. அண்ட் ஒவ்வொரு லக்ஷ்மிக்குமே வந்துட்டு இங்கே நிறைய அங்கே பக்கத்துலேயே இந்த மாதிரி வந்துட்டு பிக் வச்சுருக்காங்க. ஸோ இந்த என்ன லக்ஷ்மி, இதை கும்பிட்றதால நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 108 லக்ஷ்மியுமே இங்கே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இங்கே குறிப்பிட்ட ஒரு ஸ்பெஷலான நாட்களில் வந்து ஒரு சில குரூப்ஸ் இருக்காங்க. ஸோ லேடிஸ்க்கான குரூப்ஸ் இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான குரூப்பில் வந்து அவங்களே வந்து அபிஷேகம் பண்ணி கோவிலில் வந்து சாமிக்கு வந்துட்டு அபிஷேகம் பண்ணுறாங்க. அண்ட் இந்த மாதிரி வந்துட்டு புடவையும் கட்டி விடுறாங்க. ஒவ்வொரு டைமுக்கும் ஒவ்வொரு குரூப் இருக்குது. மொத்தம் 30 குரூப் இருக்குது அப்படின்னு சொன்னது வந்துட்டு ரொம்பவே அபூர்வமாக இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. 108 லக்ஷ்மியுடைய பேர்களும் அதுக்கான பயன்கள் என்ன, யாரெல்லாம் கும்பிடலாம். ஸோ குழந்தை இல்லாதவங்க, கடன் நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, வேலைக்கு ஒரு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் மாதிரி ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார்டிங் ட்ரபிள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க, எக்ஸாம் எழுதணும், நல்ல மார்க் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைஃப்பில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒவ்வொரு லக்ஷ்மியுடைய உருவம் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ தைரிய லக்ஷ்மி, மகாலட்சுமி, அப்புறம் செல்வ லக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லக்ஷ்மி இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து சேலமில் இருக்கீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு போக மறந்துடாதீங்க. எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம சேலம்லேருந்து ஓமலூர் போகிற ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டாகும், அது ஜங்ஷன் போகிற இடத்துல. ஸோ அங்கே வந்துட்டு ஒரு பெட்ரோல் பங்க்குக்கு அப்படியே பக்கத்தில் ஒரு பெரிய ஆர்ச் இருக்கும். ஸோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்பதாம் படை முருகர் கோவில் இருக்குது. ரொம்ப ஸ்பெஷல். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் இந்த கோவிலுக்கு போய் பாருங்கள். அண்ட் இந்த கோவில்லையே வந்து குபேர சித்திரகுப்தருக்கு கோவில் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல இருக்குது. குபேரர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யமதர்மருக்கு வந்துட்டு ஒரு சன்னதி இருக்கும் அப்படின்னா இங்கே தான். அண்ட் சித்தர்கள் எல்லாம் ஒரே கோவிலில் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே தான். அண்ட் மூலவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகர் தான். முருகரும் தெய்வானை வள்ளியும் இருக்கக்கூடியவங்க. அண்ட் சாய்பாபா, பெருமாள், அப்புறம் சிவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கடவுள்களையும் ஒரே இடத்துல வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக இது வந்து மூன்றாவது நாலாவது தலைமுறையாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலை எடுத்து பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஹைட்டில், ஸோ ரொம்ப ஸ்பெஷல் வந்துட்டு லக்ஷ்மி, அது என்னன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு இது போயிட்டு. ஸோ இவர் தான் வந்துட்டு இந்த கோவிலுடைய தர்மஹஸ்தான்னு சொல்லுவோம் இல்லையா, அவர்கிட்ட நம்ம வந்து பேட்டி எடுத்துகிட்டு இருந்தோம். அவர் நிறைய விஷயங்கள் வந்து அதை ஒரு புக்லெட் மாதிரி போட்டிருக்காங்க. இந்த கோவிலில் மொத்தமாக வந்துட்டு என்னென்னலாம் வந்துட்டு ஸ்பெஷல் இருக்குது, எந்தெந்த நாளில் என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு. தங்க ரதம்லாம் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தங்க ரதம்லாம் நம்ம வந்து பார்த்துருந்தோம். அது இழுக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா சுமங்கலி பூஜை வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறதெல்லாமே வந்து பார்த்துருந்தோம். ஸோ நீங்களும் நேரடியாக வந்து பாருங்கள். இந்த கோவில் ரொம்பவே எனக்கு வந்து ஸ்பெஷலாக இருந்தது. ரொம்ப அற்புதமாக உள்ள எல்லா இடத்துலையும் எல்லா வந்துட்டு சுவாமிகளும் இருக்கக்கூடிய ஒரே கோவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சேலமில் இருக்கக்கூடிய ஒன்பதாம் படை முருகர் கோவில் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். ஒருவேளை நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.